ஜனனி ஜென்ம சௌக்கியனாம் வர்த்தனி குலசம்பந்தாம் பதவி பூர்வமணியதாம் லிக்கிதே ஜென்ம பத்திரிகா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பாலமுருகன் ஜோதி நிலையம். 12 ராசிக்குண்டான குணாதிசயங்கள் மற்றும் பொதுவான பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிக்குண்டான குணாதிசயத்தை பார்த்தோம். இப்ப பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்குண்டான குணாதிசயங்களை பார்க்கலாங்க. விருச்சிக ராசி வந்து பொதுவா அந்த நண்டு வகை நீர் இனத்துல நண்டு வகையை சேர்ந்த ராசியா வருதுங்க. அதனால இது பஞ்சபூதங்கள்ல நீர் வகை ராசிக்கு உண்டான விருச்சிக ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மெதுவான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆங்காரம் அகங்காரம் ஆகிய சிந்தனைகள் இவங்களுக்கு இருக்காது. ஒரு தெளிவான மனப்பான்மையில தான் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி பொதுவாகவே இரக்க குணம் ஜாஸ்தியா இருக்கும். அதாவது இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்டவங்கள விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய இந்த 3 நட்சத்திரத்தை விருச்சிக ராசிக்காரர் கொண்டிருக்கிறாங்க. இதுல வந்து செவ்வாய்க்கு உண்டான அதிபதியான விருச்சிக ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சிந்தனை செயல்பாடு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய சிந்தனை செயல்பாடுல செயல்படுவாங்க. இருந்தாலும் மற்றவங்களையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணுங்கிற சிந்தனை அவங்களுக்குள்ளேயே இருக்கும். மற்றவங்களுடைய அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது வந்து எப்பவுமே மெதுவான குணம் கொண்டவங்க விருச்சிக ராசிக்காரரு. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு இடத்த புடிச்சுக்குவாங்க. அதாவது ஒரு இடத்துல தொழில் செய்யறதாகட்டும், இல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்கிறதுலாகட்டும், இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தன்னுடைய வேலை தன்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதாவது வேலை வாய்ப்புகள்ல கடமை உணர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கு விருச்சிக ராசிக்காரருக்கு எப்பவுமே. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுலயுமே ஒரு மகிழ்ச்சிகரமானவங்களா விருச்சிக ராசி திகழ்வாங்க. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையாகவும் ஒரு விட்டு கொடுத்து போற மனப்பான்மை விருச்சிக ராசிக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் உண்டான அதிபதிக்கு உண்டான வீட்டு ராசிக்கு உண்டானவங்களா வர்றாங்க. செவ்வாய் வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த கிரகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரரு திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வந்தால் திருப்பங்கள் மாறும், திருப்பங்கள் கிடைக்குங்கிற மாதிரி தான் ஐதீகமா வருதுங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்தா எதிரிகளுடைய சத்துரு சம்ஹாரம் அப்படிங்கிற எதிரிகளுடைய வினைகள் வந்தாலும் அதைய மெதுவான குணம் கொண்டுமே பொறுமையாக கடைபிடிச்சுமே அவங்க வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போற மனப்பான்மை அவங்களுக்குள்ள அதிகமா இருக்கும். அதுக்கடுத்து தாய் தந்தையர் அப்படிங்கிற மதிக்கக்கூடிய தன்மையும் அதிகமாக தான் இருக்கும் அவங்களுக்குள்ள. இருந்தாலும் வீட்லயே ஒரு பேச்சு பேசினாலும் கூட திட்டினாலும் கூட அதைய பொறுமையா கேட்டுக்குவாங்க. ஒரு சில டைம் கோவப்பட்டாலும் பொறுமையா கேட்டு நடந்துக்குவாங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரருடைய குணங்களை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எளிதில் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதாவது இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிற கால்குலேஷன் வந்து யாருனாலையும் அதிகமாக போற்ற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க எந்த மாதிரி சிந்தனையில இருக்கிறாங்க, சிந்தனை ஒன்றா இருக்கும், செயல்படுறது வெவ்வேறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரரு. அதுக்கடுத்து தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர் எப்பவுமே ஒரு தனி முத்திரை பதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல சொன்னேன். அதே மாதிரி தான் தொழில் ஸ்தானத்துல தனி முத்திரை பதிப்பாங்க. ஒரு சில விருச்சிக ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள் கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியதுதான் வரும் அவங்களதுல. அதுல வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுக்கெல்லாம் வரையில அவங்களுக்கு உண்டான மாற்றங்கள் மாறி மாறி வரும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரரு எதையுமே ஒரு சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அடுத்தவங்க சொல்றத கொஞ்சம் மதிப்பு கொடுப்பாங்கிற மாதிரி தான் வருது. ஃபர்ஸ்ட் வேண்டாம் சொல்லிட்டாலும் ரெண்டாவது வந்து மதிப்பு கொடுத்து அந்த மதிப்புக்காக நடந்துக்குவாங்கிற மாதிரி தான் விருச்சிக ராசிக்காரர் இருக்குதுங்க. ஆனா இந்த விருச்சிக ராசிக்காரரு வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வந்தால் திருப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரரு. இது வந்து நீர் வகை ராசியை சேர்ந்தவங்க விருச்சிக ராசிக்காரரு. நண்டு நண்டு பத்தி உங்களுக்கே தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே தன்னுடைய எதிரியை வந்து லாபகமா நின்று வெடுக்குன்னு புடுங்கிக்குவாங்க. அந்த மாதிரி தான் எதிரியை வந்து அதிகமா அவங்க வச்சுக்க மாட்டாங்க. அப்போ அப்போ அவங்க கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் விருச்சிக ராசிக்கு உண்டான குணாதிசயங்கள் வருதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாலமுருகன் ஜோதி நிலையம் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. மேலும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இந்த பாலமுருகன் ஜோதி நிலையம் யூடியூப் சேனல்ல உங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் வரப்போகுது. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.